வணக்கம் பிள்ளைகள், மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் கோபிநாத் ஆசிரியர். சைவ சமய பாடங்களை ஒவ்வொரு அலகுகளாக நாங்கள் கற்றுக்கொண்டு வருகின்ற செயற்பாட்டிலே இன்று 8ஆம் வகுப்பிலே 19வது அலகாகிய சைவ சித்தாந்தத்தில் பசு என்கின்ற அலகினை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அதற்கிடையிலே என்னுடைய சேனல் இதுவரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கீழே இருக்கின்ற சப்ஸ்கிரைப் என்கின்ற பட்டியையும் அதன் அருகே இருக்கின்ற பெல் சின்னத்தையும் அழுத்திக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் புதிய காணொளிகளை பதிவேற்றம் செய்கின்ற பொழுது அவை பற்றிய அறிவிப்புகள் உங்களுக்கு நேரடியாகவும் விரைவாகவும் வந்து சேரும். என்னுடைய முன்னைய காணொளிகளை இதுவரை பார்க்காதிருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியிலே அவற்றுக்குரிய இணைப்புகளை தருகின்றேன். அதனூடாக சென்று முந்தைய காணொளிகளையும் தரம் 8ஆம் ஆண்டிற்குரிய ஏனைய சைவ சமய பாட காணொளிகளையும் நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். நல்லது பிள்ளைகள், வாருங்கள் நாங்கள் இன்றைய பாடத்திற்கு செல்வோம். தரம் 8ற்குரிய 19வது அலகு சைவ சித்தாந்தத்தில் பசு. சைவ சித்தாந்தம் என்ற பாடப்பகுதி பிள்ளைகள் தரம் 6ஆம் ஆண்டிலிருந்து நீங்கள் உயர்தரத்திலே இந்துநாகரிகம் அல்லது இந்து சமயத்தை ஒரு பாடமாக தெரிவு செய்வீர்களாக இருந்தால் அதுவரைக்கும் நீங்கள் படிக்கக்கூடிய ஒரு பாடமாக இந்த சைவ சித்தாந்தம் என்கின்ற பாட அலகு வரும். சைவ சித்தாந்தம் என்ற சொல் உங்களுக்கு புதிதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். நீங்கள் தரம் 6ஆம் ஆண்டிலிருந்து முப்பொருள் என்ற ஒரு பாடம் படித்து கொண்டு வந்திருப்பீங்க இல்லையா? தரம் 6லிருந்து முப்பொருள், பதி, பசு, பாசம் என்ற மூன்று விடயங்களை, மூன்று பொருட்களை உள்ளடக்கியது சைவ சித்தாந்தம் கூறும் முப்பொருள்கள் இவை. இந்த முப்பொருள் என்ற பாடத்தை நாங்கள் தரம் 6ஆம் ஆண்டிலிருந்து படிக்கிறோம். அப்போ இப்போ உங்களுக்கு அந்த முப்பொருள் என்பது இப்போ நேரடியாக சைவ சித்தாந்தம் என்ற பெயரிலே அறிமுகமாகிறது. அதிலேயும் நீங்கள் பதி பற்றி படிச்சிருப்பீங்க 7ஆம் வகுப்பில். இப்போ நீங்கள் பசு பற்றி பார்க்குறீங்க. அப்போ பதி, பசு, பாசம் என்ற முப்பொருளில் பதி படிச்சிருக்கீங்க. இப்போ பசுவை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். சரி, இந்த சைவ சித்தாந்தம் என்ற சொல்ல பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் இதில் பார்த்தீங்கன்னா சைவம், சித்து, அந்தம் என்று மூன்று சொற்கள் இருக்கு. சைவ சித்தாந்தம் என்றதில் சைவம், சித்து, அந்தம் என்று மூன்று பொருட்கள் இருக்கு. சித்து என்று சொன்னால் சித் என்றால் அறிவு என்று பொருள்படும். சித் என்றால் அறிவு, அந்தம் என்றால் முடிவு. அப்போ முடிந்த முடிவான அறிவு, இறுதியான ஒரு முடிவு என்ற பொருள் அது வரும். எதை பற்றிய முடிந்த முடிவு என்றால் சைவ சமயம் பற்றிய ஒரு முடிந்த முடிவு தான் சைவ சித்தாந்தம். அப்போ சைவத்தின் முடிந்த முடிவாக விளங்குவது சைவ சித்தாந்தம். அப்போ சைவம் என்றது என்ன? சைவம் என்றால் எங்கிருந்து வருகிறது என்று பார்த்தீங்கன்னா சிவபெருமானை முழு முதற் கடவுளாக கொண்டு விளங்குவது சைவ சமயம்.
சிவபெருமானை முழு முதற் கடவுளாக கொண்டு விளங்குகின்ற கோட்பாடு சைவ சமயம். அப்போ இந்த சைவ சமயத்தினுடைய தோற்றம் பார்த்தீங்கன்னா, எப்பொழுது சிவபெருமான் தோற்றம் பெற்றாரோ, எங்களுடைய சைவ சமயத்தினுடைய முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடிய சிவபெருமான் எப்பொழுது தோற்றம் பெற்றாரோ அப்பொழுதே சைவ சமயமும் தோற்றம் பெற்றுவிட்டது. ஏனென்றால் இறைவனாலே அருளப்பட்டது. அப்போ இறைவன் தோன்றிய பொழுதே சைவ சமயம் தோற்றுவிக்கப்பட்டது. அப்போ சிவபெருமானை பற்றிய கோட்பாடுகளை விவரிப்பதுதான் சைவ சித்தாந்த கோட்பாடாக இருக்கும். சரி, இப்போ இந்த சைவ சித்தாந்த கோட்பாட்டில் முப்பொருள் பற்றி சொல்லப்படுகிறது என்று சொன்னேன். இந்த முப்பொருளை நாங்கள் முன்னுக்கே பதி பற்றி பார்த்துருக்கோம் என்று சொன்னால், நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? பசுவை பற்றிய விடயங்களை நாங்கள் இன்று பார்க்க போகிறோம். ரைட். அப்போ அந்த வகையில் பிள்ளைகள் நாங்கள் முதலாவது பசு என்று சொன்னால் என்னென்று பார்க்க போகிறோம். பசு என்பது சைவ சித்தாந்த கோட்பாட்டு மரபிலே உயிர்களை குறிக்கின்ற ஒரு சொல். உயிர்களை குறிப்பதற்கு பசு என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. உயிர் என்று சொன்னால் உங்களுக்கு எல்லாம் தெரியும். உயிரெண்டா என்ன? இந்த உடம்பை இயக்குகின்ற ஒரு வஸ்து உயிர் என்று சொல்லுவோம். என்ன, இப்போ நாங்கெல்லாம் உயிரோடு இருக்கிறோம். இப்போ நாங்கள் இறந்த பிறகு என்ன சொல்லுவாங்க? உயிர் போயிட்டுது. யாராவது இறந்தா உயிர் போயிட்டுது என்று சொல்லி சொல்லுவோம். அப்போ இந்த உடம்பை இயக்குகின்ற ஒன்றை தான் நாங்கள் உயிர் என்று சொல்லி சொல்லுவோம். இந்த உயிரை ஆன்மா என்று சொல்லுவோம். என்ன, ஆன்மா என்று சொல்லுவோம். அப்போ இந்த உயிர் ஆன்மா என்றெல்லாம் சொல்லப்படுகின்ற இந்த பொருளை சைவ சித்தாந்தம் பசு என்று சொல்லி சொல்லுது. ஏன் பசு என்று சொல்லி சொல்லுது? காரணம் இல்லாமல் சொல்லாது இல்லையா? அப்போ ஒவ்வொன்றுக்கும் சைவ சமய மரபிலே ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு பெயருக்கும் ஒரு காரணம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ பசு என்று சொல்லப்படுறதுக்கு என்ன காரணம் என்று சொன்னால், பொதுவாக பசுவை நாங்கள் கட்டி வைத்து வளர்ப்போம். அதே போல இந்த உயிரும் கட்டுப்பட்டு இருக்கிறது. உயிரும் கட்டுப்பட்டு இருக்கிறது. என்னத்தால கட்டுப்பட்டு இருக்கிறது? பாசத்தினால கட்டுப்பட்டு இருக்கிறது. இப்போ நீங்கள் ஆறாம் ஆண்டில் முப்பொருள் படிச்சிருக்கிறீங்க தானே? அப்போ அந்த முப்பொருளில் பாசம் என்று கேள்விப்பட்டிருக்கீங்க தானே இல்லையா? அப்போ முப்பொருளில் பாசம் என்று சொல்வது ஆணவம், கன்மம், மாயை என்கின்ற மும்மலங்களையும் குறிக்கும். அப்போ இந்த பசு, இந்த உயிரானது ஆணவம், கன்மம், மாயை எனும் மூன்று மலங்களாலும் கட்டுப்பட்டு இருப்பது, அதாவது பாசத்தினால கட்டுப்பட்டிருப்பது. அதனால உயிரை பசு என்று சொல்லி சொல்றோம். சரி, இந்த உயிருக்கு பசு என்ற பேர் மட்டும்தான் சைவ சித்தாந்தம் சொல்லுதான்னு சொன்னா இல்லை, இதற்கு நிறைய பேர்கள் இருக்கு. நாங்கள் முதலே சொன்னோம் இல்லையா, ஆன்மா உயிர் என்று சொன்னோம். இதை விட பிள்ளைகள் சதசத்து என்ற ஒரு பேர் இருக்கு, சிதசித்து என்ற ஒரு பேர் இருக்கு, சீவன் என்ற ஒரு பேர் இருக்கு. இப்படி நிறைய பேர்கள் இந்த உயிர்களுக்கு சொல்லப்படுது. நாங்கள் அங்கால பார்ப்போம் என்னென்ன பேர்கள் சொல்லப்படுதுன்னு சொல்லி.
பதி, பசு, பாசம் என்கின்ற இந்த மூன்று பொருள்களையும் சைவ சித்தாந்திகள் எப்படி வரையறை செய்கிறாங்கன்னு பார்த்தா, இந்த பதி அதாவது இறைவன் எப்படிப்பட்டவர் என்றால் அறிவிக்காமலே எல்லாவற்றையும் அறியக்கூடியது பதி என்று சொல்லப்படும். அறிவிக்காமலே எல்லாவற்றையும் அறியக்கூடியது பதி என்று சொல்லப்படும். பசு எப்படிப்பட்டது என்றால் அறிவித்தால் மட்டும் அறிந்து கொள்ளக்கூடியது. அறிவித்தால் மட்டும் அறிந்து கொள்ளக்கூடியது பசு, அதாவது உயிர்கள். பாசம் என்று சொல்லக்கூடிய இந்த சடப்பொருட்கள் அறிவித்தாலும் அறிந்து கொள்ளாது. அறிவித்தாலும் எவற்றையும் அறிந்து கொள்ளாதவை சடப்பொருட்கள், அதாவது பாசம் என்று சொல்லப்படும். அப்ப இந்த பதி என்பது அறிவிக்காமலே எல்லாம் அறிவது, பசு அறிவித்தால் மட்டும் அறிவது, பாசம் அறிவித்தாலும் எதையும் அறிந்து கொள்ளாது. இப்படி இந்த மூன்று பொருட்களையும், என்ன மூன்று பொருட்கள்? பதி, பசு, பாசம் என்ற மூன்று பொருட்களையும் சைவ சித்தாந்திகள் சொல்றாங்க. சரி, இந்த மூன்று பொருட்களையும் பாருங்க பிள்ளைகள், இதுல எது உண்மை பொருள் எது உள்ள பொருள் என்ற கேள்வி கேட்டா சைவ சித்தாந்திகள் சொல்றாங்க மூன்று பொருளுமே உண்மை பொருள், மூன்று பொருளுமே அனாதியானவை என்று சொல்றாங்க. அனாதியானவை என்றால் ஆரம்பத்திலிருந்தே இருப்பவை, தொடக்கம் இல்லாதவை. ஆதி அனாதி. சரியோ? ஆதி என்றால் தொடக்கம், அனாதி என்றால் தொடக்கம் இல்லாதவை. ஆதிக்கு எதிர்கருத்து ஆதி அந்தம். அந்தம் என்றால் முடிவு. என்ன? அந்தம் என்றால் முடிவு. அப்ப இங்க ஆதி அனாதி, ஆதி என்றால் தொடக்கம், அனாதி என்றால் தொடக்கம் இல்லாதவை. அப்ப ஆரம்பத்திலிருந்தே இவை இருக்கின்றன. இதை திருமூலர் அழகாக சொல்றார். இப்ப திருமூலர் பற்றி நாங்க பார்த்திருக்கோம் முன்னுக்கு. திருமூலர் என்ன நூலை இயற்றியிருக்கிறார்? திருமந்திரம் என்ற நூலை இயற்றியிருக்கிறார். அப்ப திருமந்திரம் எத்தனாம் திருமுறைக்குள்ள வருது? 10ஆம் திருமுறைக்குள்ள வருது. ரைட். அப்ப இந்த திருமூலர் திருமந்திரத்துல அழகா சொல்றார் பாருங்க பிள்ளைகள், பதி பசு பாசம் என பகர் மூன்றில், அதாவது பதி பசு பாசம் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்றில் பதியினை போல் பசு பாசம் அனாதி, பதியினை போல பசு பாசம் ரெண்டும் அனாதி என்கிறார். அப்ப பதி அனாதியானது, பதியை போல பசு பாசமும் அனாதியானது என்று திருமூலர் அழகாக சொல்றார். ரைட். அப்ப இப்ப நாங்க ஒரு விளக்கத்துக்குள்ள வாரோம். என்ன? பசு உயிர்கள் எப்படிப்பட்டவை? அனாதியானவை. அப்ப இறைவன் வருகின்ற பொழுது உயிர்களும் இறைவனோடு சேர்ந்தே வருகின்றன என்று சொல்றேன். சரி, இப்ப பாருங்க, இந்த பசுக்களை பொறுத்த வரைக்கும் நாங்க சொல்லிட்டோம் பசுக்கள் அனாதியானவை என்று. அப்ப அனாதியான இந்த பசுக்கள் என்ன செய்கிறது? ஆரம்பத்திலிருந்தே பாசத்தினால கட்டுப்பட்டிருக்கிறது என்று சொன்னேன் இல்லையா? இந்த பாசம் என்றது என்னன்னு சொன்னேன்? ஆணவம், கன்மம், மாயை என்கின்ற மூன்று மலங்கள். இந்த மூன்று மலங்களாலும் கட்டுப்பட்டிருப்பதனால தான் உயிர்களுக்கு என்ன பெயர் சொல்லப்படுகிறது? பசு என்ற பெயர் சொல்லப்படுகிறது. ரைட்.
பொதுவாக பிள்ளைகள் பசுக்கள் அறிவுடையவை. நாங்கள் முன்னுக்கே சொல்லியிருக்கோம் இல்லையா? பசுக்கள் எப்படிப்பட்டவை? அறிவித்தால் மட்டும் அறிந்து கொள்ளும் இல்லையா? அறிவு இருப்பதனால தான் அவை அறிவித்தால் அறிந்து கொள்ளுது. ஆனால் பாசம் அறிவற்றது, சடப்பொருள், அதனால் அறிவித்தாலும் அறிந்து கொள்ளாது. சரி, இந்த உயிர்களை பொறுத்த வரைக்கும், பசுவை பொறுத்த வரைக்கும் அறிவுடையது. என்ன இச்சை, அதுக்கு விருப்பங்கள் இருக்கிறது. ஏன்? பாசத்தால் கட்டுப்பட்டு இருக்குதானே. அப்போ பாசம் என்ன செய்யும்? உயிர்களுடைய விருப்பத்தை தூண்டும். அப்போ பசுக்களை தூண்டும். அப்போ அதனால் அதுக்கு விருப்பம் இருக்கிறது, செயல்களை செய்யும். சடப்பொருள் செயல் செய்யுமா? இல்லை. அப்போ சடப்பொருளை வைத்து நாங்கள் செயல்களை செய்யலாம் இல்லையா? ஆனால் உயிர்களை பொறுத்த வரைக்கும், பசுக்களை பொறுத்த வரைக்கும் அறிவுடையன, விருப்பங்களுடையன, செயல்களை செய்யக்கூடியன. சரி, அப்போ இப்படிப்பட்ட உயிர்கள் எத்தனை இருக்கு? இறைவன் எத்தனை? ஒன்று என்று சொல்லுவோம். இறைவன் ஒன்று, ஏகம் சத் என்று வேதங்கள் சொல்லுது. அப்போ இறைவன் ஒன்று. உயிர் எத்தனை உண்டா இருக்கா? இல்லைன்னா உயிர்கள் நிறைய இருக்கு. உயிர்கள் எண்ணற்றவை. அப்ப சைவ சித்தாந்தம் சொல்லுது பசுக்கள் உயிர்கள் எண்ணற்றவை. இப்போ உதாரணத்துக்கு பாருங்க. இப்போ உதாரணத்துக்கு உங்களோட இருக்கக்கூடிய உங்களோட சக மாணவர்கள், உறவினர்கள், இந்த ஊரில் வசிக்கக்கூடிய மக்கள், இந்த அங்கட நாட்டில் வசிக்கக்கூடிய மக்கள், உலகத்தில் வசிக்கக்கூடிய மக்கள், இந்த மனிதர்கள் மட்டுமா நாங்கள் உயிர்கள் என்று சொல்ல போகிறோம்? இல்லை, இல்லையா? உயிர் வாழ்வன எல்லாமே உயிர்கள் தான். அப்போ எங்களோடு சேர்ந்து வாழக்கூடிய பூனை, நாய், அதே போல் இந்த ஆடு, மாடு, பறவைகள், பூச்சிகள், புழுக்கள் எல்லாமே உயிர்கள் இந்த வகையில் சேரும். அப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உயிர்கள் எண்ணற்றவை, எண்ணற்ற, எண்ணி கணக்கெடுக்க முடியாத அத்தனை கோடிக்கணக்கான உயிர்கள் இந்த பூமியில் இருக்கிறது. அப்போ பூமியிலேயே எவ்வளோ உயிர்கள் இருக்குண்டா வெவ்வேறு கிரகங்களையும் உயிர்கள் கட்டாயம் இருக்கும் இல்லையா? அப்போ உயிர்களை பொறுத்த வரைக்கும் எண்ணற்றவை, எண்ணில் அடங்காதவை என்று சொல்லி சைவ சித்தாந்தம் சொல்லுது. ரைட். நாங்கள் முதலே சொன்னோம் பிள்ளைகள், இந்த உயிர்கள் வந்து பசுக்கள் தாமாக அறிந்து கொள்ளாது, அறிவித்தால் அறிந்து கொள்ளும். என்ன? உயிர்கள் வந்து தாமாக அறிந்து கொள்ள. ஏன் தாமாக அறிந்து கொள்ளாதண்டா? நாங்கள் சொன்னோம் தானே, பாசத்தினால கட்டுப்பட்டிருக்கண்டு. அப்போ பாசத்தினால கட்டுப்பட்டிருப்பதனால என்ன செய்யும் என்றால் இந்த பசுக்கள் தாமாக எதையும் அறிந்து கொள்ளாது. ஆனால் அறிவித்தால் அறிந்து கொள்ளும். அறிவித்தால் அப்போ யாரை வந்து அறிவிக்கிறது? ரைட், அதை நாங்கள் பிறகு பார்ப்போம். இறைவன் பதி உயிர்களுக்கு அறிவிப்பார், பதி பசுக்களுக்கு அறிவிப்பார். அப்போ பதி அறிவித்தால் இவை யாவும் அறிந்து கொள்ளும். இந்த உயிர்கள், இந்த பசுக்கள் பிள்ளைகள், இந்த பசுக்களுக்கு ஒரு இயல்பு இருக்கு என்னன்னு சொன்னா, எதை சார்கிறதோ அதன் தன்மையை பெறும். எதை? இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் தண்ணீர் எடுத்து பார்ப்போமே. தண்ணீர் வந்து தண்ணீருக்குள்ள நாங்கள் நீல நிறம் சேர்த்தா தண்ணி என்னவா மாறும்? நீல நிறமாக மாறும். அதே நேரத்தில் ஒரு பச்சை நிறத்தை சேர்த்தோம்னா தண்ணீர் பச்சை நிறமாக மாறும். அதே போலதான் இந்த பசுக்கள் எதை சார்கின்றனவோ அதன் தன்மையை வெளிக்காட்டும். உதாரணத்துக்கு இந்த பசுக்கள் பதியை சார்ந்தால் பதியை போல இருக்கும், பாசத்தை சார்ந்தால் பாசத்தை போல இருக்கும்.
பதியை சார்ந்தால் பதியை போல சொல்லுவோமே நாங்க, நல்லவர்களோடு சேர்கின்ற பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க? நல்ல பிள்ளைகளா இருப்பாங்க. குளப்படிகாரங்களோடு சேர்ற பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க? குளப்படிகாரங்களா இருப்பாங்க இல்லையா? அதே மாதிரி தான் இந்த பசுக்களும் எதை சார்கிறதோ அதன் தன்மையாக இருக்கும். இதனால இந்த பசுக்களுக்கு ஒரு இயல்பு சொல்லப்படுது, சார்ந்ததன் வண்ணமானது. பசுக்களுக்கு ஒரு இயல்பு இருக்கு, சார்ந்ததன் வண்ணமானது. ரைட். இப்போ நாங்கள் திருப்பி சொல்றோம், பதி பாருங்க, நாங்கள் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இயல்பாகவே அறிவுடையதுன்னு. அந்த பதியினுடைய அறிவு பேரறிவு என்று சொல்லி சொல்லுவோம். பதியோட அறிவு என்னன்னு சொல்றது? பேரறிவு. பசுக்கள் எப்படிப்பட்டது? அறிவித்தால் மட்டும்தானே அறியும். அந்த அறிவை சிற்றறிவு என்று சொல்லி சொல்லுவோம். பசுவினுடைய அறிவு சிற்றறிவு என்று சொல்லி சொல்லுவோம். இந்த சிற்றறிவுக்கு காரணமாயிருப்பது பாசம். பாசம் என்ன செய்யும் என்றால், இந்த ஆணவம், கன்மம், மாயை என்கின்ற மும்மலங்களும் பசுக்களின் அறிவை மறை. பசுக்களுடைய அறிவை மறைத்திருக்கக்குள்ள அதனுடைய அறிவு சிற்றறிவாக புலப்படும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணே, இப்போ சூரியனை மேகக்கூட்டங்கள் மறைக்கின்ற பொழுது சூரியன் ஒளி எங்களுக்கு குறைவாக தெரியும் இல்லையா? ரைட். அப்ப உண்மையாகவே சூரியன் ஒளி குறைஞ்சிட்டா? இல்லை இல்லையா? சூரியன் அதே இயல்போடு இருக்குது. மேகங்கள் வந்து மறைப்பதனால சூரியனுடைய ஒளி குறைவடைகிறது. அந்த மேகங்களை கலைத்து விட்டால் என்ன செய்யும்? மீண்டும் பழையபடி சூரியனுடைய அந்த ஒளி பிரகாசம் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த உயிர்களுடைய அறிவை மலங்கள், பாசங்கள் என்று சொல்லக்கூடிய ஆணவம், கன்மம், மாயை மறைக்கும். இந்த ஆணவம், கன்மம், மாயிலிருந்து விடுபட்டு விட்டால் உயிர்கள் இயல்பான அறிவை பெற்றுவிடும். அப்ப இந்த சிற்றறிவு இப்ப மலங்களிலிருந்து விடுபடுகின்ற பொழுது அது ஆன்மாவிலிருந்து நீங்கி பேரறிவை கொடுக்கும். அது முத்திக்கு காரணமாக அமையும். இப்ப பாருங்க பிள்ளைகள், இந்த பதி பற்றி சொன்னோம். பதி சத்து பொருள் என்று சொல்லி சொல்லுவோம். சத்து பொருள், சத்துண்டா உண்மை பொருள், சரியா? பாசம் அசத்து பொருள். அசத்துன்றது உண்மை அல்லாத, அதாவது அழியக்கூடிய ஒரு பொருள். பாசம் அழியக்கூடிய ஒரு பொருள். இந்த பசு சத்து பொருளான பதியை சார்கின்ற பொழுது சத்தாகவும், அசத்து பொருளான பாசத்தை சார்கின்ற பொழுது அசத்து பொருளாகவும் இருக்கும். ஏன்? நாங்கள் முதலே சொன்னோம் இல்லையா, இந்த பசுவோட இயல்பு என்ன? சார்ந்ததன் வண்ணமானது. எதை சார்கிறதோ அதன் இயல்பை காட்டும். அப்ப இது சத்தையும் சாரும் அசத்தையும் சாரும் என்று சொன்னதனால பசுவுக்கு ஒரு பெயர் சதசத்து. நான் பசுவை பற்றி அறிமுகம் சொல்லக்குள்ள சொன்னான் இல்லையா, பசுவுக்கு வேறு வேறு பெயர்கள் சொல்லப்படுது. அதில் சதசத்து என்ற ஒரு பெயர் இருக்கு, அதே மாதிரி சிதசித்து என்ற ஒரு பெயர் இருக்கு, இப்படிலாம் சொன்னான். இப்போ சதசத்து என்ற பெயருக்குரிய விளக்கம் உங்களுக்கு பாடத்தில் இருக்கு. இப்போ பாடத்தில் என்ன சொல்றாங்க? சத்தாகிய பதியை சார்கின்ற பொழுது சத்தாகவும், அசத்தாகிய பாசத்தை சார்கின்ற பொழுது அசத்தாகவும் இருக்கும். இவ்வாறு சத்தையும் அசத்தையும் சார்வதனால பசுக்கு என்ன பெயர்? சதசத்து என்ற பெயர் சொல்லப்படுகிறது. அப்ப இதுவும் ஆன்மாட அல்லது பசுவின் இயல்பு. அப்ப பசுவோட இயல்பு அப்போது ஒன்று சொன்னோம், என்ன சொன்னாங்க? சார்ந்ததன் வண்ணமானது என்று சொன்னாங்க. அப்ப அதற்கு இந்த பெயர் சொல்லப்படுது சதசத்து. ரைட். இப்போ பாருங்க பிள்ளைகள், இப்படி விளங்குகின்ற பசுக்கள் நான் சொன்ன முன்னுக்கு மும்மலங்களோடு சேர்ந்தது இல்லையா, பாசத்தினால கட்டுப்பட்டது. அப்ப இந்த மும்மலங்களோடும் சேர்ந்த நிலையில பசுக்களை மூன்று வகைப்படுத்துகிறார்கள். மும்மலங்களோடும் சேர்ந்திருக்கிற தன்மையை கொண்டு பசுக்களை எத்தனை வகைப்படுத்துறாங்க? மூன்று வகைப்படுத்துறாங்க. எப்படி என்று சொன்னால், இந்த மும்மலங்கள், மூன்று மலங்களையும் உடைய உயிர்களை சகலர் என்று சொல்லி சொல்றது. ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மூன்று மலங்களும் கொண்டிருக்கின்ற உயிர்களை சகலர் என்று சொல்லி சொல்லுவோம். ஆணவம், கன்மம் என்ற ரெண்டு மலங்களை மட்டும் வச்சிருந்தா அவங்கள பிரளயாகலர் என்று சொல்லி சொல்லுவோம். சரியா? சகலர் என்ற என்ன அர்த்தம்? சகலதும் இருக்கும். சரியா? சகலதும் இருக்கிறது சகலர். என்ன சகலதும்? ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்று மலங்களும் இருந்தால் சகலர். இதுல ரெண்டு மலம் மாயையை விட்டு ஆணவமும் கன்மமும் மட்டும் இருந்தால் அவங்கள பிரளயாகலர் என்று சொல்லி சொல்லுவோம். ரைட். அப்ப அடுத்தது யாரா இருப்பாங்க? ஆணவம் மட்டும் இருக்கிற மலங்க ஆன்மாக்களை விஞ்ஞான கலர் என்று சொல்லி சொல்லுவோம். ஆணவம் மட்டும் இருக்கிற ஆன்மாக்களை விஞ்ஞான கலர் என்று சொல்லுவோம். இந்த மூன்று மலங்களிலிருந்தும் ஆன்மா விடுபட்டு இறை அனுபவம் பெறுவதுதான் முத்தி என்று சொல்லப்படுது. இதுதான் ஆன்மாக்களின் வீடு பேறு அல்லது லட்சியமாக சைவ சித்தாந்தம் சொல்லுது. சைவ சித்தாந்தம் ஆன்மாக்களின் லட்சியம் என்று எதை சொல்கிறது? ஆன்மாக்கள் இந்த மலங்களிலிருந்து நீங்கி இறை அனுபவம் பெற்று முத்தி அடைவதை ஆன்மாவின் லட்சியம் என்று சைவ சித்தாந்தம் சொல்லுது. ரைட். இப்போ நாங்கள் சொன்னாங்க, இந்த மலங்களோடு சேர்ந்திருக்கிற பொழுது ஆன்மாவுக்கு அறிவு குறைவாக இருக்கும், சிற்றறிவாக இருக்கும் என்று சொல்லி. ரைட். அப்போ ஆணவத்தால் இந்த உயிர் பிடிக்கப்பட்டு எந்த விதமான அறிவும் இல்லாமல் இருக்கின்ற நிலையை நாங்கள் கேவல அவத்தை என்று சொல்லி சொல்லுவோம். இப்போ எப்படி நாங்கள் மூன்று மலங்களோடும் சேர்ந்திருக்கிற ஆன்மாக்களை வந்து நாங்கள் மூன்று கலர்களாக, மூன்று சகலர், பிரளயாகலர், விஞ்ஞானகலர் என்று பிரித்தோமோ, அதே மாதிரி இந்த மும்மலங்களோடு தொடர்பு இருக்கிற ஆன்மாக்களுக்கு மூன்று நிலைகள் அல்லது மூன்று அவத்தைகள் கொடுக்கப்படும். மூன்று அவத்தை, அவத்தை என நிலைகள். ரைட். பாருங்க, முதலாவது ஆணவ மலம் மட்டும் இருக்கிற ஆன்மா, ஆணவ மலம் மட்டும் இருக்கிற ஆன்மா அது கேவல அவத்தையில இருக்கு. சரியா? ஆணவ மலம் மட்டும் இருக்கிற ஆன்மா யாரு? விஞ்ஞானகலர் இல்லையா? விஞ்ஞானகலர் தானே ஆணவம் மட்டும் இருக்கிறார்கள். அப்ப விஞ்ஞானகலர் ஆணவம் மட்டும் இருக்கிற ஆன்மாக்கள் கேவல அவத்தையில இருக்கும்.
இந்த மூன்று மலங்களும் யார்? மூன்று மலங்களும் சேர்ந்து வரார்கள் கெட்டிக்காரர்கள், சகலர். ரைட், கெட்டிக்காரர்கள். அப்ப இந்த சகலர் என்ற ஆன்மா எங்க இருக்கும்? சகல அவத்தையில இருக்கும். பாருங்க, சகல அவத்தை, சகலமும் இருக்கின்ற அவத்தை. அப்ப ஆணவம் மட்டும் இருக்கிற நிலை எது? கேவல அவத்தை. மூன்று மலங்களோடும் இருக்கிற சகலர்கள் இருக்கிற நிலை சகல அவத்தை. அப்ப கேவல அவத்தை, சகல அவத்தை. இந்த நிலையில அப்போது சொன்னதானே, இந்த மலங்களிலிருந்து விடுபட்டு இறை அனுபவம் பெற்று முத்தி அடைதல் என்று. இவ்வாறு மலங்களிலிருந்து விடுபட்டு அந்த முத்தி நிலையில இருக்கக்கூடிய அந்த அவத்தையை சுத்த அவத்தை என்று சொல்லுவோம். சுத்தமாக இருக்கின்ற நிலை. சுத்தமண்டா என்ன? இங்க மலமண்ட அழுக்கு தானே. அப்ப மலங்களோடு இருப்பது சுத்தமா? இல்லை, அசுத்தம். அப்ப இந்த மலங்கள் எல்லாம் நீங்கி ஆன்மா அந்த சுத்தமாக ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்று மலங்களுமே இல்லாமல் சுத்தமாக இருக்கிற நிலையை சுத்தாவத்தை என்று சொல்லி சொல்லுவோம். அப்ப இந்த சுத்தாவத்தை என்ற நிலையில தான் ஆன்மா இறைவனோடு இரண்டர கலக்கும், அந்த இறை அனுபவம் பெற்று முத்தி அடையும் என்று சொல்லி சைவ சித்தாந்தம் சொல்லுது. சரியோ? ரைட். அப்ப நாங்க இந்த சைவ சித்தாந்தம் கூறுகின்ற பசு பற்றி ஒரு சுருக்க அறிமுகம் பார்த்துருக்கோம். இதனுடைய விரிவு நீங்க அடுத்தடுத்த வகுப்புல பார்ப்பீங்க. பாசமண்டா என்னன்னு 9ஆம் ஆண்டில் படிப்பீங்க. அதே மாதிரி இந்த கண்மம், மாயை இது பற்றிலாம் தனித்தனியாக அடுத்தடுத்த வகுப்புல நீங்கள் விரிவாக படிப்பீங்க. இன்னும் நீங்கள் உயர்தரத்தில் இந்துநாகரிகம் அல்லது இந்துசமயம் என்ற பாடம் எடுத்தீங்கன்னா அதில் சைவ சித்தாந்தத்தை தனி கோட்பாடாக முழுமையாக படிப்பீங்கள். சுவாரஸ்யமாக அங்கே நிறைய விஷயங்கள் படிக்கலாம். அப்போ அப்படி ஆர்வம் இருக்கிற பிள்ளைகள் இப்போ இருந்தே இந்த பாடங்களை தெளிவாக படித்து கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உயர்தரத்தில் மிக இலகுவாக சித்தி அடையலாம். உங்களோட 6ஆம் ஆண்டிலிருந்து 11ஆம் ஆண்டு வரைக்கும் நீங்கள் படிக்கிற சைவன் சமய பாடத்தில் இருக்கிற முக்காவாசி பகுதிகள் பிள்ளைகள் அப்படியே உயர்தரத்தில் இந்துநாகரிகம், இந்துசமயம் என்ற பாடங்களுக்குள்ள வரப்போகுது. அப்போ இப்போ இருந்தே நீங்கள் இந்த பாடத்தை விருப்பத்தோடு நீங்கள் ஆர்வத்தோட ஆழமாக படித்து வந்தீங்கன்னு சொன்னால் உயர்தரத்தில் இலகுவாக நீங்கள் இந்த பாடங்கள் எடுத்து பாஸ் பண்ணி கொண்டும் போகலாம். சரி, அப்போ இப்போ பாருங்கள், நாங்கள் பாடத்தில் சுருக்கத்துக்குள்ள வரோம். சைவ சித்தாந்தம் சொல்லுகின்ற மூன்று பொருள்கள் சொல்லுது, பதி, பசு, பாசம். அதில் நாங்கள் பதி என்பது இறைவனை குறிக்கும், பசு என்பது உயிர்களை குறிக்கும், பாசம் வந்து மும்மலங்களையும் குறிக்கும். நாங்கள் பசுவை பற்றி பார்க்குறோம். பசு எப்படிப்பட்டது? அறிவித்தால் மட்டும் அறிவது, சார்ந்ததன் வண்ணமானது, எதை சார்கிறதோ அதனுடைய இயல்பை பெறும், இது எண்ணற்றது, உண்மையானது, அனாதியானது என்றெல்லாம் பசுக்களுக்கு இயல்புகள் சொல்லப்படுது. அப்போ சார்ந்ததன் வண்ணமானது என்று சொல்லக்குள்ள அதை நாங்கள் சதசத்து என்று சொல்லி சொல்லுவோம் இல்லையா? சதசத்து என்று சொல்லுவோம். உயிர்களுடைய அறிவை மறைத்து நிற்பது மலங்கள், அதுலேயும் குறிப்பாக ஆணவ மலம் என்று சொன்னோம். இந்த மலங்களின் அடிப்படையில் உயிர்களுக்கு மூன்று வகைகள் சொல்லப்படுது. அதாவது சகலர், மூன்று மலங்களும் உடையவர்கள் சகலர், ஆணவம் கன்மம் மட்டும் உடையவர்கள் பிரளயாகலர், ஆணவம் மட்டும் இருப்பவர்கள் விஞ்ஞானகலர் என்று சொல்கிறோம். அதே மாதிரி இந்த மூன்று மலங்களையும் அடிப்படையாக கொண்டு ஆன்மாக்கள் மூன்று நிலைகளில் இருக்கும் என்று சொன்னோம். ஆணவத்தோடு இருக்கின்ற அந்த நிலை, ஆணவம் மட்டும் இருக்கிற நிலை கேவலாவத்தை என்று சொல்லுவோம். மூன்று மலங்களும் இருக்கின்ற நிலை, ஆணவம் கன்மம் மாயை என்ற மூன்று மலங்களோடும் விளங்குகின்ற நிலை சகலாவத்தை என்று சொல்லுவோம். அடுத்தது இந்த இறைவனோடு இரண்டரை கலக்கின்ற அந்த முத்தி நிலையை நாங்கள் என்னென்னு சொல்லுவோம்? சுத்தாவத்தை, சுத்தமாக பரிசுத்தமான அவத்தை நிலை என்று சொல்லி சொல்லுவோம். ரைட். அப்போ இதில் பிள்ளைகள் உங்களுக்கு சைவ சித்தாந்தம் சின்ன ஒரு அறிமுகப்படுத்தியிருக்காங்க பசுக்களை பற்றி. இந்த பசுக்கள் தொடர்பாக வரக்கூடிய கேள்விகளை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய பாடநூலில் இருக்கிற கேள்விகளை விட உங்களோட பாடப்பகுதியிலிருந்து ஒரு 10-15 வினாக்கள் நீங்கள் எடுக்க முயற்சி செய்யுங்கள். இப்படி எடுக்க நீங்களாகவே வினாக்களை தெரிவு செய்ய முயற்சி செய்தீர்களாக இருந்தால் இந்த பழக்கம் உங்களுக்கு பரீட்சைக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ரைட். அப்போ அந்த வகையில் பிள்ளைகள் இந்த பாடம் இன்று நாங்கள் பார்த்த 19வது பாட அலகு சைவ சித்தாந்தத்தில் பசு என்கின்ற அலகு உங்களுக்கு நன்றாக விளங்கி இருக்கும் என்று நம்புகின்றேன். ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்தால், வினாக்கள் இருந்தால் கமெண்ட் செய்யுங்கள், அதற்கான பதில்களை நான் வழங்குவேன். அதே போல் இந்த பாடம் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் இந்த பாடத்தை பார்த்து தங்களுடைய பரீட்சைக்கு தயார்படுத்திக் கொள்வார்கள், தங்களுடைய அறிவை மேம்படுத்திக் கொள்வார்கள். ரைட். அந்த வேலை நல்லது பிள்ளைகள், நாங்கள் மீண்டும் மற்றுமொரு காணொளியிலே மற்றுமொரு பாடத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.